நண்பர்களே, இன்றைக்கு என்ன பிள்ளைகளோட ஒரு சின்ன கேம் ஒன்று விளையாட போகிறோம். காசு நான் அந்த கைக்குள்ளே வச்சிருக்கணும். அவைகள் இந்த கையை வந்து எடுத்து காசை வந்து வெளியால் எடுக்கணும். நீங்கள் சொல்லுங்க என்ன மாதிரி?
நான் அப்பா வந்து கையில காயின் வச்சிருப்பாங்க. அப்பா டைட்டா மூடிருப்பாங்க. நாங்க அதை திறந்து காயினை எடுக்கணும். அப்பதான் வின்னர்.
சரி, ஓகே. காசு எடுத்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா? ஓகே. இப்போ எடுங்க.
மண்டையை வச்சு மறைச்சா எனக்கு என்ன தெரியும்?
சதையால நீங்க குத்தக்கூடாது. ஆ.
கை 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 கை.
எடுங்க பாப்போம். இருக்கிறியா?
சின்ன விரல் எடுத்தாதான் ஈஸியா இருக்கும் லாஸ்டா. அசியா, என் கையை வர்றது எங்க? என் கையை அப்பா பிடிச்சுக்கிட்டாரு. பிடிச்சுக்கோ. எடுக்கிறேன். அசியா, அம்மா அப்பா சீட்டிங் பண்றாரு.
நான் சீட்டிங் பண்ணல. நீங்க நான் ஒரு கையில நான் நீங்க ஃபுல்லா எடுக்கணும். வெளியால காசை வந்து வெளியால எடுக்கணும். ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க ஐயா?
எடுக்க போறேன். ஐயோ, என் கையை மாட்டிக்கிச்சு, காயின் கச்சிச்சு. ஒரு நிமிஷம், நான் இந்த கை இதை எடுத்துக்கிறேன். சீக்கிரம் எடு.
ஐயோ. சரி, ஓகே. சரி, கட் பண்ணுங்க.